சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வமுள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள்.
சத்தமே இல்லாம கூட்டத்துல குசு விடுறதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டிருக்கோம். அது கேள்விப்பட்டோம் இல்லை, கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய.
சமயத்துல விட்டுருக்கேன்.
அது நிறைய ஊமையில சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க.
அப்படி ஒரு அப்படி ஒருத்தன் வந்து விட்டுருக்கான், கப்புன்னு பிடிச்சிட்டேன்.
ஆ அது ஏன் விடுறதே தப்பு, அதை போய் ஏன்டா பிடிச்சிட்டு வந்த?
ஓ ஈய அதை பிடிக்கலண்ணா, விட்டவனை பிடிச்சிட்டேன்.
ஆ விட்டோன்னே பிடிச்சிட்டியா?
எஸ்,
அவ்வளோ அவ்வளோ ஸ்மெல் பவரா உனக்கு?
அது இல்லைண்ணா, விட்டவன் ரொம்ப முக்கியமான ஆள்ண்ணா.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, யாரு?
என்ன அது? யாரு? ம்
நம்ம மாமா தாத்தா.
அவன் மாமா தாத்தா அவன் குசு ஏன்டா பிடிச்சிட்டு வர?
ஐயோ அது இல்லைண்ணே, இப்ப விஜய் மேட்ரு தீவிரமா போயிட்டு இருக்குல்ல, இந்த டைம்ல போட்டாதான் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு நடிகை விஜயலட்சுமியிடம் அன்கண்டிஷனல் மன்னிப்பு கேட்டிருக்கான்.
ஆ ஆமா. ஆ
நிபந்தனையற்ற மன்னிப்பு.
ஓ, நீ குசுங்கிறது அதுதான் சொல்றியா?
ஆ மேட்ரு சொன்னேன், கலந்து விட்டான்.
அதாவது கூட்டத்தில் அப்படியே கலந்து விட்டாங்கிறியா மன்னிப்ப?
ஆமா, இந்த நேரம் தான் நம்ம மன்னிப்பு கேட்டா ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான் அப்படின்னு கடந்து போயிடுவோம் அப்படின்னு நிபந்தனையற்ற மன்னிப்பு, அன்கண்டிஷனல்.
ஓஹோ, அது ஒரு ஆ கூட்டத்தோட கூட்டமா கோவிந்தா விட்டு போயிட்டான். மன்னிப்பு கேட்டானா? அப்ப இந்த அப்ப இந்த மண்டியிட்ட மான சி மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்லாம் இந்த பிரபாகரன் மைந்தன், நான் பிரபாகரன் பிள்ளை மசர கூட நான் கேட்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம்
அதை விட இனிமேல் எடிட்ல கட் பண்ணி தூக்கிடுவேன். அவருக்கு தெரிஞ்சதுன்னா மூக்கிலே குத்தி விடுவாரு.
ஐயோ. அப்ப சங்கிங்கிறது சக நண்பன், சங்கி மாதிரி.
அவ்வளவுதான். சங்கி என்பவன் சக நண்பன், சாவர்கர் தான்
அண்ணா எந்த அப்ப சீமான் இனிமே வந்து பிரபாகரனிஸ்ட் இல்ல, சாவர்கரிஸ்ட்.
சாவர்கரிஸ்ட்.
தம்பி உண்மையிலே இது கூட்டத்துல உட்காந்து போட்டானா?
என்னண்ணே?
மன்னிப்பு கேட்டானா?
எஸ், அட ஆமாண்ணே, சீமான்னு சுத்தி சுத்தி எது?
டேய், எவ்வளவு பெரிய செய்தி தெரியுமா இது? இது யாருக்கு வந்து என்ன பிரச்சனையோ என்ன விளைவுகளை ஏற்படுத்தோ நம்மளுக்கு தெரியாது. இவன் மன்னிப்பு கேட்டது பர்சனலி U2 Brutus இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம் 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 இது U2 Brutus கிடைத்த வெற்றி அப்படிங்களா?
ஆமா, ஏன்னா ஒரு அவன் என்ன பேசிட்டு வந்தான் இவ்வளவு நாள், அந்த அக்காவை என்னென்ன பேசியிருக்கிறான் அவன்.
ம் ம்
ஆ கொஞ்சம் நஞ்ச பேச பேச பத்து வருஷம்.
அது அதுதான் சொல்லி
அப்ப அது வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா, மன்னிப்பு கேட்க வச்சிருக்கோம்னா பொது வெளியில வந்து நம்ம நீதிமன்றத்துல கேட்க வச்சிருக்காங்கன்னா எப்படி?
அப்போ ஒத்துணுட்டான்னு அர்த்தம். எப்படி?
பல நெருக்கடி, மக்கள் மன்றத்துல நெருக்கடி, நீதிமன்றத்துல நெருக்கடி, வீட்டுல நெருக்கடி, எல்லாத்துலயும் செருப்படி.
ம்
ஆக மட்டும் எவ்வளவு பெரிய கொண்டு இது எங்கடா அவன் ஓனர், எங்கடா அவன், ஏன் எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் இதை நம்ம கொண்டாட வேண்டியது இல்லையா அதை?
இந்த நேரம் பார்த்து ப்ரோ, நீங்க எல்லாமே செலிப்ரேட் பண்றது சங்கடமா இருக்கு ப்ரோ.
ஆமா ஆமா, ஏன்னா இது முக்கியமான விஷயம். கடைசியில மண்டி இட்டுட்டான், அவ்வளவுதானே.
அவ்வளோதான், நீதிமன்றத்தில் மண்டிட்டார், அவ்வளோதான்.
மண்டியிட்டான் மானங்கட்ட சீமாண்டி, மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டான் மானங்கட்ட சீமாண்டி.
அது அது ஒத்துணுட்டான்.
போஸ்ட் அடிச்சு ஒட்டுக்கடா.
மண்டியிட்டது மானம், வீழ்ந்து விட்டது வீரம் அப்படின்னு போட்டு விட்டது.
ஆ இல்ல இல்ல, மண்டியிட்டு மானங்கிட்ட சீமான் மன்னிப்பு கேட்டான்.
சாவர்கர் வழியில் சீமான், சாவர்கரிஸ்ட் சீமான், சாவர்கரிஸ்ட் சீமான்.
சாவகரிச்சு சீமான். ஏன்டா அவ்வளவு பெருசு? சிம்பிளா போடணும்டா சொல்லு, அவ்வளவுதான்.
ஆமா, ஏன்னா அதுல வந்து தெளிவா, ஏன்னா தெளிவா ஒத்துணுட்டார்.
இல்ல சாவகரிச்சு சாமான்னு கூட போடு. என்னத்த
இது வரைக்கும் அவர் மீது நான் வைத்த விமர்சனம், அவர் மீது நான் வைத்த குற்றச்சாட்டு, அவர் மீது நான் சொன்ன அவதூறு, அவர்களை அபியூஸ் பண்ணது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்கிறேன்.
அதெல்லாம் ஒத்துக்கிறது மேட்டர் இல்ல.
ம் எது அப்ப இதை ஒத்துக்கிட்டாருன்னா அப்ப அதுவும் ஒத்துக்கிட்டாருன்னு தானே பொருள்.
அந்த அதெல்லாம் என்னாச்சு? அது அந்த ஏழு முறை அந்த வீட்டுக்கு போனது, அந்த மேட்டர்ல என்னாச்சு?
அது ஒரு கோடி ரூபா பணம் வாங்கி தின்னது, அந்த நகையை பிடுங்கினது.
ஆ அப்புறம் மதுரைக்கு கூப்பிட்டது, அதெல்லாம் என்னாச்சு?
ஏன் இப்ப இதை ஒத்துக்கிட்டாருன்னா அது ஒத்துக்கிட்டாருன்னு தானே பொருள்.
அதை சொல்லுடா, அதை சொல்ல சொல்லு ஃபர்ஸ்ட்.
அது ஓப்பனா சொல்லணும்ல. இல்ல மேட்ரு என்னன்னா, அவர் என்னுடைய சொல்லாலோ செயலாலோ அவருக்கு வந்து நான் வலி கொடுத்திருந்தால் அதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மன்னிப்பு கேட்கறதுன்னு தான் கேட்டிருக்காப்புல.
ஆ என்னது என்னது சொல்லாலும் இவ அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக கடந்து போயிடறான் பத்து வருஷத்தை அவன்.
செயலாலோ.
இது விஜய் விஜய் ஏய் உர்ரா சித்தர்ரா மன்னி நாற்பத்தி ஒரு பேருக்கு சாவுக்கு காரணமா இருந்த விஜய் பேசின அந்த வீடியோவுக்கும் இந்த மன்னிப்புக்கும் எந்த இதுவும் வேறுபாடும் இல்லை.
ஆனா ஒத்துக்கிட்டார்ல, அதான் பார்க்கணும். ம் டிஃபரன்ஸ் இல்லை.
என்னது என்னால் பாதிக்கப்பட்டாலோ
ம் செல் சொல்லாலோ செயலாலோ.
என்ன எவ்வளவு ஈஸியா கடந்து போயிட்டாங்க பத்து வருஷத்தை.
இப்ப இப்படியான ஒரு பாலியல் குற்றத்துக்கு இல்லை இப்படியான ஒரு மிகப்பெரிய கொடூரத்துக்கு இந்த மன்னிப்பு தான் சரியான தீர்வா அப்படின்னா அது வந்து விவாதிக்கப்பட வேண்டிய சப்ஜெக்ட், அது தனி.
ம் ம்
ஆனா வரலாறுல நிக்குமா இல்லையா? இப்படி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒரு மீது சுமத்தப்பட்டது, அதுக்கு இவரே வம்படியா மனுவை கவிட்டு போய் உச்சநீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டார்னு வரலாறு பேசுமா இல்லையா?
என்னன்னு ம் அதாவது உலகத்துல தனக்காக கேஸ் போட்டு கேஸ் வர நேரத்தில் ஐயா அந்த கேஸ் எடுத்துறாங்கன்னு சொன்ன கோமாளி பைத்தியக்கார வேலை பார்த்துருக்கீங்களா?
ம்
அது இவன் தான், இவன் தான்.
இந்த கேஸை உடச்சு விடுங்க, சும்மா இருக்கு, சும்மா இருந்த கேஸ இதை உடச்சு விடுங்க.
அதாவது கேஸை இவன கேஸை இவனே போட்டிருக்கிறான். இவன் போட்டானா இல்லையா?
ஆமா, இவரு போட்டதுதான் அது.
இவன் போட்டானா சொல்றான் இந்த கேஸ் வேணாம். என்ன பைத்தியமா நீ? நான் கேட்குற பைத்தியமானு கேட்குறேன்.
இது சீக்கிரம் விசாரிச்சு முடிச்சு விடுங்க அப்படின்னு சும்மா கிடந்த கேஸை இவரை தான் கொண்டு போய் கோர்ட்ல சொல்லிவிட்டு வெளியில இருந்தாங்கன்னா இது திமுகவின் சரிங்கிறாங்க. நீ தானே கோர்ட்ல போய் கேட்ட, இது எப்படியா பச்சு திமுகவின் சரின்னு அதுங்கிருந்து வந்துச்சு.
சரி, இப்போ இந்த உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்துச்சுல, இதுல எங்கேயாவது திமுக சதின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கானா அவன்?
ம் ஒட்டுமொத்த ஹியரிங்ல எங்கேயுமே இல்லை, எது எதுலையுமே இல்லை.
மன்னிப்பு கேட்கும்போது பார்த்தீங்களா? இதுதான் இதுதான் நம்ம சொல்ல வேண்டியது.
இல்லை இப்போ இதை இப்போ தாவேகா காரனாக இருந்தாலும் சரி, நாதாகா காரனாக இருந்தாலும் சரி, மொத்த பயில்ட்டு நம்ம கேட்கறது இதே தான்.
bjp பிஜேபிக்காரன்
ஆமாம், இப்போ பொது வெளியில இருந்துட்டு மக்கள் மன்றத்தில் இவனுங்க வந்து திமுக மீது வெறுப்பை கட்டுறது இருக்குல்ல,
எதுக்கு எடுத்தாலும் திமுக சதி. இந்த படத்துல எல்லாம் பார்ப்பீங்களா, இது எதிர்கட்சிகளின் சதி அப்படின்னு போற போக்கில் சொல்லிவிட்டு போயிடுவாங்க.
ஆ
பின்னாடி போய் அதை பார்த்துக்கலாம் விட்றா அவனுக்கு பேசி. இது எக்ஸாக்ட்லி எங்கே இருந்தா இதுதான் இங்கே தான் நடக்குது.
அதை திமுக எதிர்த்தரப்புல இருந்ததுன்னா அதை ரொம்ப சல்லுசா கட்டி விட்டுறானுங்க.
திமுகவுக்கு நம்ம வக்காலத்து வாங்கல. ஏன் திமுக பேர சொல்லலைன்னு கேட்கிறோம். அப்ப சொல்லலை அப்படின்னா என்ன ப்ராசஸ் புரிஞ்சுக்கணும்.
இல்லை நான் இல்லை, நம்ம கேள்வி ரொம்ப சிம்பிள். நீ திமுக எதிர்க்கிறல, திமுகவை கோர்த்து விடுறதுக்கு, திமுகவை கோர்ட்ல வந்து குட்டுவாங்க வைக்கிறதுக்கு இது எவ்வளோ பெரிய பாயிண்ட் இது.
ஆ அப்ப சொல்லல அப்படின்னா அதுல ஒரு அஜெண்டா இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா?
அதை நீ ஏன் பயன்படுத்தலைங்கிறதான் கேள்வி.
அதை புரிய வைக்க தான் இங்க நாடகம்.
இது வந்து ஒரு சொகுசுன எதிர்த்தரப்புல இருக்கிற திமுக இருந்தா அது மேல நீங்க என்ன ப பழியையும் என்ன பட்டத்தையும் கட்டுறதுக்கு எல்லாரும் தயாரா இருக்கானுங்க.
இதுல உட்காந்துட்டு ஒவ்வொருத்தரையும் விளக்க மசூர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இங்க இங்க ஆப்போசிட் திமுக உட்காந்து அதுல இருக்கிற எம்எல்ஏவோ எம்பியோ உண்மை என்னன்னா அப்படின்னு இவங்க உட்காந்து விளக்க சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க.
இல்லைங்க அப்படி இல்லைங்க அப்படி இல்லைங்க
அது அது அவன் பாடு, அவன் திமுக காரன் என்னவோ கஷ்டப்பட்டு போட்டான், அது நமக்கு தேவையில்லை.
அப்படி விட முடியாது அவனை.
இல்ல இல்ல அட ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணே, எதிர்த்தரப்புல திமுக காரன் என்ன வேணா அவன் சொல்லி அவன் முட்டு கொடுத்துக்கிட்டான், அது நமக்கு தேவையில்லைன்னு இவங்க பூரா போயிலும் பொய்யை கட்டி விட்டு போயிடுறானுங்கிற நான்.
ஏன்னா காலங்காலமா அப்படி அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா?
அப்ப இது எவ்வளவு பெரிய சொகுசு இது.
ம்
இப்ப நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? ம போன வாரம் மன்னிப்பு கேட்க சொன்னாங்கல்ல ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, மன்னிப்புலாம் கேட்க முடியாதுமா, இது திமுகவின் சதி அந்த மாதிரி சொல்லியிருக்கணும்ல.
இல்ல அப்ப இல்ல இல்ல இந்த ஆ அந்த ஹியரிங்லேயே சொல்லியிருக்கணும், இது திமுக பண்ண வேலை அப்படியே இந்த இதுலேயே சேர்த்துருக்கணும்.
ம்
திமுக பண்ண வேலை, திமுக தாங்க வேலை, இந்த பொண்ணு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தீன்னா நீ வந்து ஒரு சரியான ஆ சரியான ஆம்பளை, நீ சொல்ற மாதிரி சரியான ஆம்பளை.
ம் ம் அரசியல்வாதி, நீ சொல்ற வந்து அரசியல் போராளி, அது நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனா உன் ஸ்டைல்ல சொல்லணும்னா நீ அப்படிதான்.
திமுக பேர நீ சொல்ல, திமுக பேர நீ சொல்லியிருந்தீன்னா சரியான ஆம்பளை, இல்லைன்னா நீ சொல்லலை, அப்ப யாருன்னு நீ புரிஞ்சுக்க.
ம் ம் நம்ம மாமா இப்ப அவன் அதுக்கு மேல அண்ணன் சீமான் மீது நடிகை கொடுத்த பொய் புகாரில் போடப்பட்ட வழக்கை முழுமையாக ரத்து செய்தது உச்சநீதிமன்றம், உண்மை வெல்லும் அப்படின்னா.
ஆ ம் மன்னிப்பு கேட்ட சொல்றான்
ரத்து செஞ்சுதா இல்லையாங்கிறதெல்லாம் பேச்சு. நீ மன்னிப்பு கேட்டியா இல்லையா? முத பக்கத்துல எல்லாம் எழுதியிருக்கீங்க.
இவன் வந்து ரத்து செஞ்சதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காங்க அங்க போய் ஜட்ஜாட்ட. எப்படி நீ என்ன போய் பேசுனீங்க, நீங்க நீங்க என்ன கேட்டீங்க?
ம் ம்
ஆ நாங்க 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 பார்த்துக்கிறோம், நாங்க மனு உங்க லாயரு அப்படியே போய் மன்னிப்பு கேட்கணும்னா கேட்டுருவோம் கேட்டுருவோம் அதெல்லாம் ஒன்று கேட்டுருவோம்.
இல்லை, மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
எந்த எந்த ஹெசிடேஷனும் சொல்லலை, கேட்டு கேட்டுருவோம், அதெல்லாம் கேட்டு கேட்டுருவோம்.
அவங்களும் திடீர்னு போய் திருப்பி மன்னிப்பு அது கேட்டுடலாம், அது கேட்டுருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் அவங்களும் ஒரு மன்னிப்பு கேட்டாங்கன்னா நாங்கள் வெளியில் ஊடகத்தில் காட்டிக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
இல்ல இது எவ்வளவு பெரிய இது என்ன அது தள்ளுபடியாமா மன்னிப்பு கேட்டான்னு சொல்றான்னு நாதா லூசு பயல.
இவன் அதுக்கு மேல யாரு கரிகஞ்சி அண்ணன் சீமான் மன்னிப்பு கேட்டாரா?
என்னது? ஆ ஆ
அதெல்லாம் ஒன்றும் கேட்க கிடையாது, அது வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க வச்சுன்னு எண்டுல என்னங்கிறது இல்ல மேட்ரு, எதனால ரத்து பண்ணாங்க?
இது
நீ உங்க அண்ணன் போய் மன்னிப்பு கேட்டனாலதான் சரி ரெண்டு பேரும் பேசி மன்னிப்பு கேட்டீங்க போங்கன்னாங்க.
இன்னமும் இன்னமும் சொல்லிட்டு தெரியுறாங்க பாரு.
ம்
இன்னமும் எப்படிறாமா இந்த இதுதான் ஜெயலலிதா வந்து ஒரு ஊழல் குற்றவாளின்னு எழுதியிருக்குது அந்த கேஸ்ல.
இல்ல நம்ம ம்
அதை சொன்னா உடனே பதட்டம் ஆயிடுவாங்க.
சொத்து குவிப்புண்டாங்க.
ஐயோ ஐயோ சுத்து ஊழல் குற்றவாளி அது அப்புறம் என்ன, அது பேப்பர்ல எழுதி கொடுத்துருக்காங்க ஜட்ஜு, அதை வந்து சொத்து குவிப்பு வழக்குன்னு போடுவாங்க.
அது ஊழல்ரா, அதானே சொத்து குவிப்பு போடுவானுங்க.
இந்த மாதிரி இவனுங்க பேசுற பச்சையா மன்னிப்பு கேட்டு உங்க அண்ணன் தான் கையெழுத்து போட்டிருப்பாங்கல்ல
இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம கரிகஞ்சி பிள்ளைக்கு படிச்சே காட்டிடுவோம். The petitioner unreservedly apologise for any pain or hurt that has been caused to the respondent number two as a consequence of his words or actions.
அப்படின்னா சேதுராமன் ரகசியமா ஒரு Tamil தேசியம் பேசுறவன் என்ன இங்கிலீஷ்ல படிச்சு காமிக்கிறா?
என்ன என்னால் அதான் சொல்றேன், இல்லை நான் டிரான்ஸ்லேட் பண்றேன்.
ஆ அதாவது ஆ
அதாவது பெட்டிஷனர் மனுதாரரின் சொல்லாலோ அல்லது செயலாலோ ரெஸ்பாண்ட் நம்பர் டூ எதிர்மனுதாரருக்கு அவரால் ஏற்படுத்தக்கூடிய எந்தவித வலிக்கும் காயத்திற்கும் நான் எந்தவித நிபந்தனையும் இன்றி மன்னிப்பு கோருகிறேன். இதுதான் மொதல் பாயிண்ட்.
ம்
அடுத்து, the petitioner herein unconditionally withdraws all statements and allegations that have been made by him against the respondent number two. அதாவது மனுதாரர் எதிர்மனுதாரர் மீது வைத்த அனைத்து விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் இதன் மூலம் நிபந்தனையின்றி திரும்பி பெற்றுக்கொள்கிறார்.
அவன் கம்ப்ளைண்ட்லாம் இல்லைங்கிறானா?
எதுவுமே இல்லைங்கிறான். அப்ப நீ வந்து அந்த அம்மா விபச்சாரின்னு சொன்னது, அந்த அம்மா பொதுவெளியில வந்து விபச்சாரின்னு சொன்னது, அந்த அம்மா காசுக்கு தான் வந்தான்னு சொன்னது, இது எல்லாத்தையும் நிபந்தனை இல்லாம போனான்னு கேட்டது எல்லாத்தையும் நிபந்தனையின்றி அவன் வந்து திரும்ப பெறான்.
அப்ப எதுக்குடா கேஸ் போட்ட நீ? ம் குச்சி கட்டின குச்சி கட்டின பொம்பளைய தூக்கிட்டு போனாங்க. அது
இதுல இது மட்டும் கிடையாது, டெபோனன்ட்னு சொல்லி இப்போ அதை நல்லா ஃபுல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. சீமான் சுத்தி சுத்தி கையெழுத்து போட்டிருக்கான். இது யாரு கையெழுத்து? இது யாரு கையெழுத்து?
எங்க சாமான் சாமா சீமானா?
அங்க இது யாரு கையெழுத்து? இது ஆ சீமான். இது யாரு கையெழுத்து? உங்க அண்ணன் கையெழுத்து இல்லாம யாரு கையெழுத்து இது?
ம்
ஆ அப்ப தன் ஒரு போ பாலியல் குற்றவாளி, ஆமா என் மீது வைத்த பாலியல் குற்றச்சாட்டு கரெக்டு தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டார்.
சைமன்னு போடலையோ? நல்லா பாரு, நல்லா பாரு, சீமா தானா?
இல்லை சீமான் இல்லை இல்லை அது சாவண்ணா மாதிரி இல்லாமல் சீவண்ணா மாதிரி இல்லாமல் ஒன்று போட்டிருக்கான்
அடே அது தெரில. ஆ நைஸாக போட்டுருக்கான் ஆளு.
அண்ணன் அதுலேயும். அப்போ இவர் ஒரு இவர் மீது சுமத்தப்பட்ட அந்த பாலியல் குற்றச்சாட்டை ஆமா அப்படின்றத ஒத்துக்கிட்டார்.
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு கேஸை போடணும் ஊர்ல. ம்
ஆமா, ஒத்துக்கிட்டனால தானே வருது.
அப்ப பாலியல் குற்றவாளிங்கிறது அது உறுதியாகுதா?
ஆமா, அதை ஒத்துக்கிட்டு தான் அவர் கையெழுத்து போட்டு விட்டுருக்காரு.
ஆ
ஆ இப்போ இங்க பாருங்க, நான் இப்போ படிச்சு காட்டினேன்னா இல்லையா?
அதாவது கேஸ் வந்து மன்னிப்பு கேட்டு முடிச்சு வைக்கப்பட்டது.
ஆமா, மன்னிப்பு கேட்டதுனால சரி.
ஆனா இந்த விம இந்த தீ இந்த தீர்ப்புல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. அவனை எனக்கு இல்லை. ஏன்னா இது என்ன, இது பத்து வருஷமா இவ்வளவு பெரிய ட்ராஜடி நடந்திருக்குது, சும்மா மன்னிப்பு கேட்டு போங்கன்னா என்ன அர்த்தம் இது?
ம்
I can't digest இவனை.
இல்லை, ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதுதான், apologise for any pain or hurt that has been caused to respondent number two அப்படிங்கிறாப்புல. By his words or action.
இவனுக்கு ஃபைனை போட்டு இவனுக்கு
அப்போ உங்க அண்ணன் வந்து அந்த பாலியல் குற்றத்தை ஆமா என்னால் வந்து அந்த ஏழு முறை கருகலைப்பானது, நான் வந்து அவங்கள வந்து காலையில் நாலு மணிக்கா ஃபோன் பண்ணி, சார் எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு வா, தலைவர் வந்து இறந்துட்டாரு, எனக்கு வந்து இதாக இருக்குது.
எட்டு மணிக்கு ஆபீஸுக்கு வர சொல்லி கதவை சாத்திட்டு, அது வேற சினிமா ஆபீஸ் ஒரு வாட்டி, அதெல்லாம் நீ சொல்றது மதுரையில லாட்ஜில்.
ம் மதுரையில் லாட்ஜில் ஆ
ம் மனசு தாங்க முடியாம நாளைக்கு வரலன்னா நான் சத்தியா போயிடுவேன்,
நீ நீ மட்டும் இப்போ வரலன்னு வச்சுக்கியே பார்க்க முடியாது அப்படின்னு
என்னை உசுரோட பார்க்க முடியாது அப்படின்னு அந்த டிராமாவை பண்ணி வர சொல்லி.
வர சொல்லி அவங்களுக்கு ஒரு ட்ராமா கொடுத்தது அப்படின்னு இது எல்லாத்தையும் ஒத்துமுட்டார் அண்ணன்.
ஆ
அப்ப இந்த ஏழு முறை கருகலைப்புலேருந்து ஒரு கோடி ரூபா காசுலேருந்து நகையை பறிச்சதுலேருந்து இப்போ எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டார்ல.
ம் ம்
ஏன்னா his words R ஆக்ஷன்னா என்ன, அவன் பண்ண ஆக்ஷன் என்ன, இந்த பாலியல் பொறுக்கித்தனம் தான் இது.
ம்
ஆ ஆ கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
ஆமா, கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
அந்த அந்த ஆக்ஷனை பார்ப்போமா கொஞ்சம் ப்ளீஸ்.
ஆமா,
பொண்டாட்டி அவன் கெட்டவன் இல்லடி, உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா
ஆ
ஆக்ஷனா ஆக்ஷன்.
ம் ஆக்ஷன்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத,
ம் என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
His வேர்ட்ஸ் are ஆக்ஷன்னா இதுவா?
இந்த மாதிரி இந்த மாதிரி பல அரிய வேலைகளை பார்த்து இந்த மாதிரிலாம் பேசி ம் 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 எனக்கு இந்த இந்த மன்னிப்புலாம் வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடாது.
ஒரு பாலியல் பொறுக்கித்தனத்தை, ஒரு பாலியல் குற்றவாளித்தனத்தை வந்து
இவனுக்கு வந்து பையனை போட்டு ஜெயிலில் வச்சு அடைச்சி களியை தின்னு உன்னை கொண்டு உத்தரப்பிரதேச ஜெயிலில் வச்சிருக்கணும் தம்பி.
ம்
ஜாலியாக இருந்திருப்பான்டா அவன் உத்தரப்பிரதேச.
யாரு உத்தரப்பிரதேசத்துல இருந்தா வழக்கே நிக்காது, வாய்தா மேல வாய்தா, வாய்தா மேல வாய்தாவா
இல்லை இல்லை நீ வேற, நம்மால் ஜாலியாக இருந்திருப்பாங்க.
அப்படிங்கிறீங்க.
ஆமா, இயற்கையோட இயைந்த வாழ்வு தானே அங்க.
ஆ
சாணி சாணி மாட்டு சாணி மாட்டு மூத்திரம் அதை திங்கிறது குடிக்க ஜாலியாக இருந்திருப்பான்.
பர்ஃபெக்டான இடம்டா உனக்கு. அப்போ இவ்வளவு நாள் வந்து நான் பிரபாகரன் பிள்ளை, நீ வா மோதி பார்த்துக்கலாம் செஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் இல்லை இல்லை நீ சாவர்கரின் பிள்ளை, அதான் அதனால மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்க.
ம் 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 ஆமா,
நீ என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க இது திமுகவின் சதி, அந்த அம்மா அந்த அம்மா எனக்கு யாருன்னே தெரியாது.
சிம்பிள். அந்த விஜயகாவை பேசி உன்னால சமாளிக்க முடியலன்னா நீ எல்லாம் என்னத்தை பேசி என்ன அரசியல் பேசி யார் சமாளிக்க போற? இந்த எட்டு கோடி மக்களை எப்படி நீ காப்பாத்துவ? இல்லை நீ உன்கிட்ட என்ன அரசியல் இருக்குது? சாதாரண விஷயம் இல்ல, ஒரு குடும்ப பிரச்சனையை தீர்க்க முடியல உன்னால.
ஒரு
குடும்ப பிரச்சனைனா அதை வந்து சரியா நான் வந்து மன்னிப்பு கேட்ட மாட்டேன், நான் தப்பு பண்ணல அப்படின்னு தானே சொன்னேன்.
ம்
தப்பு பண்ணாத நீ எதுக்கு நீ மன்னி மன்னிப்பு கேட்குற முதல்ல?
ரெண்டாவதுண்ணே வளசரவாக்க ஸ்டேஷனில் ஒரு சின்ன விசாரணை, பாலியல் குற்றவாளியா நீ அப்படிங்கிறத விசாரிக்க கூப்பிடுறாங்க.
ம் ம்
அதுக்கு பயந்துக்கிட்டு இரவோடு வந்துரு உறவே அப்படின்னு ஃபோன் பண்ண நீ அதையே உன்னால் போய் டேக்கிள் பண்ண முடியல.
ம் சரி, இப்போ இந்த மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தில, இதுக்கு டெல்லியில கூப்பிட்டு போயிட்டு ஒரு வர சொல்ல எழுதி கொடுத்தா அப்படி தானே கொடுத்துருக்கணும்.
ம்
நீ மன்னிப்பு கடிதம் குடிக்கும் கொடுக்கும் போது எல்லாரையும் அழைச்சிட்டு போய் கொடுக்க வேண்டியது தானே.
ம் ம்
அதை மட்டும் ஏன் அப்படியே பொத்தனாப்புல கொடுக்குற?
ஆ டெல்லிக்கு போகணும்னா ஃப்ளைட் டிக்கெட் நீ போட்டு கொடுப்பியா?
அதெல்லாம் வந்துருவாங்கடா அவங்க.
யார் அவ்வளோலாம் செலவு பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே பதினஞ்சு வருஷமா செலவு பண்ணி செலவு பண்ணி ஓஞ்சி போய் கிடக்குறாங்க எல்லாம்.
மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு.
அவ்வளோதான். எந்த வருஷம் போய் சேர்றது? அப்போ ஆக மொத்தம் வந்து நீ வந்து பிரபாகரன் பிள்ளையெல்லாம் கிடையாது. இந்த மேடையில் வந்து அதை போட்டுருவேன் இதை போட்டுருவேன்னு சொல்கிறதெல்லாம்.
இல்ல அவன் தான் பிரபாகரன் புள்ளியிலேருந்து மாறி சங்கி சக நண்பன் சாவர் கிருஷ்ணா மாறிட்டான்டா அவன்.
ம்
புரியுதா உனக்கு இல்லையா? என்ன ஏண்டா பிரபாகரனை வந்து நீ வச்சுக்கிட்டு சங்கியை நீ ஈக்குவலா பேசுறான்னா நீ புரிஞ்சுக்க வேணாமா?
ம் அப்போ இனிமேல் நீ வந்து உன்னுடைய மேடைகளில் பிரபாகரன் அவர்களுடைய ஆமாம் சாவர்கரிசம் தான்.
சீமானிசம் இல்ல, சாவனிசம். இனிமே சாவர்கரிசம்.
நீ இனிமேல் வந்து பிரபாகரன் அவர்களோட படத்தை நீ பயன்படுத்தக்கூடாது. சைடு பெருசாக சாவர்கர் படத்தை வச்சுக்க.
ம் ம்
அந்த ம மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத ரெண்டுத்தையும் கட் பண்ணிடு.
அது தூக்கிடு.
வீழ்ந்து விட்ட வீரம் மண்டியிட்ட மானம்ங்கிறத போட்டுக்க.
மண்டிக்கிட்ட மானங்கட்ட சீமான் அப்படின்னு எதை போட்டுக்க.
ஆ ஆமாம், அப்போ இனிமே வந்து இது காலத்துக்கு நின்று பேசும் அது.
ம் நின்று பேசு. நம்மளுக்கு வந்து ஒரு இதுவா இருக்குது, இது ரொம்ப தெம்பூட்டு விதமாக இருக்குது.
ஆமாம். ம் ஆமாம்.
ஏன்னா நம்ம வந்து கத்துன கத்துக்கு உழைச்ச உழைப்புக்கு இவன் ஒரு வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, இவன் தப்பு செஞ்சிருக்கிறான் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொன்னதுக்கு அதையெல்லாம் ஒத்துக்கிட்டு ஒத்துன்ட்டார்.
ஆனால் ம் அதை ஒத்துணுட்டார்ல. ம் ஒத்துணுட்டு ஆ இல்லை நீ வ வழக்கமாக ஒன்று சொல்லுவல்ல, கலைஞர் வந்து நீட்டை ஆதரிச்சு கடிதம் என்று இருக்கு தம்பி, எனக்கு நான் தரோம்.
ஒத்துன்ட்டு கையெழுத்து போட்டுன்ட்டு பேப்பர் பே இது இது இருக்கு. என்ன சொல்லுவோம், நீ இன்னைய வரைக்கும் காட்டல, ஆனா நீ குற்றவாளிங்கிற நீ குற்றவாளிங்கிறத நாங்க காட்டுறோம், அவ்வளவுதான்.
ஆனா நான் காட்டட்டுமா? நீ நீ ஒத்துணுட்ட கடிதம் கையெழுத்து பார்த்தியா? நான் காட்டட்டுமா?
நீட் நீட்டு கலைஞருக்காக நீட்டு எழுதுனா
நீட்டை ஆதரித்து கலைஞர்கள் கடிதம்.
அந்த அதை குர்ரா பார்ப்போம், அதை குர்ரா நான் காட்ட பத்து வருஷம் முன்னாடி பேசணும்டா.
நான் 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 தரேன்.
இந்த இருக்குடா, நீ ஒரு பாலியல் குற்றவாளி நீயே எழுதி கொடுத்துருக்கடா, உன் வாயில சொல்ல வச்சிருக்கடா. கலைஞர் எழுதுன அந்த கடிதம் எங்கடா?
அந்த அந்த கடிதத்தை கொடு.
குடுறா முட்டா போயில.